मैं श्री राम ठाकुर मैं जनकपुर नेपाल से हूँ मैं ये सूत्र चैंटिंग के विषय में 2023 में मेरे फेसबुक पर एक लिंक आया था और उससे मैं गुरु जी से जुड़ा था और उसके बाद में मैं आ, चैंटिंग शुरू शुरू किया एज़ पर द गाइडेंस गाइडेंस के हिसाब से और मैंने इस दौरान काफ़ी अनुभव महसूस की है जो मैं आप लोगों से शेयर करना चाहता हूँ गुरु जी को बताएंगे नहीं हाँ आप बताइए जी जो मैं गुरु बात में जो मैं आपसे शेयर करना चाहता थी शुरू शुरू में मैंने फिफ्टी वन चेंजिंग की और मुझे लगा कि मतलब कि मेरा माइंड चेंज हो रहा है माइंड में कुछ हारमोन्स है जो ऑटोमेटिकली चेंज हो रहा है जो स्त्री था पहले उसे थोड़ा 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 चेंज होते चला गया और मैंने 255 फिफ्टी फाइव किया सेकेंड लेवल दो सौ पचपन फिफ्टी वन इंटू फाइव या टू फिफ्टी फाइव और उससे मेरा काफ़ी चित स्थिर होने लगा मन स्थिर होने लगा तो मैं आ, कभी समय मिलता तो घर पर ही जैसे गुरु जी का आदेश कभी कभी भी कहीं भी, कही भी कर सकते हैं तो समय मिलते तो घर पर ही नहीं तो मैं वन में जाकर कर लेते थे जो गांव से बाहर सिटी से बाहर जो प्रकृति है वहां जाकर मैं करता था चाहे किसी भी मंच को तो मैं फिफ्टी फाइव करने लगा फाइव टेन करने लगा फाइव इंटू टेन नमक पड़ा जो मैं थोड़े लेवल थ्री पर मैं पहुंच गया तो मैं अचानक करते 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 मेरे सामने एक सौ आया जो मैं उस समय पहचान नहीं सका लेडी देती उसका एक गर्दन कटा हुआ था आ, तो गुरुजी से मैंने कन्फर्म किया तो गुरुजी ने बताया कि माँ क्षेण देवी आप जो सूत्र चैंटिंग करते हैं तो उसमें फिफ्टी वन शक्तिपीठ भी जुड़ा हुआ है वहाँ से भी आपको ऊर्जा आने लगेगी और वहाँ माता का भी दर्शन होने लगेगा तो उसमें से एक को दर्शन हुआ है அவர் மே தோட அவங்களுக்கு ட்ரான்ஸ்லேட்டர் இருக்காங்க அவர் என்ன சொல்கிறாருன்னா அந்த பேர் ஸ்ரீராம் டாகூர் நேபால் அந்த வந்தாங்க ஸோ அவர் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃபிஃப்டி ஒன் ஸ்டெப்பு டூ ஃபிஃப்டி ஃபைவ் ஸ்டெப் பண்ணிட்டாங்க நார்மலி பண்ணிகிட்டே இருந்தாங்க ஃபைவ் ஹண்ட்ரட் டென்னு ஸ்டெப் மெத்தடுக்கு அவர் போய்ட்டாம்பாங்க அவருக்கு கொஞ்சம் சுனத்தில் போயிட்டாங்க ஆனால் ரொம்ப டீப்பாக போயிட்டாங்க டீப்பில் போய்ட்டு அது வந்து அந்த லேடி அந்த பெண்ணான்னு சொல்லுவாங்க எனக்கு பெண்ணு ஆனால் அதுக்கு இந்த இருக்குது இது தலை இல்லை எல்லா மாதிரி அந்த மட்டும் இது கீழே மட்டும்தான் இருக்குது இது மட்டும்தான் திருஷ்டியாக வந்துச்சு ஸோ அவர் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிட்டோன்னா அவருக்கு என்ன புரிஞ்சுச்சுன்னா சின்ன மஸ்தா தேவி அந்த தரிசனம் அவர் வந்தாங்க வாங்க நாங்கள் நேபாளத்தில் இருக்காங்க ஸோ அது அவர் வந்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீலிங் ஆகிடுச்சு ஸோ அப்படி தான் சொல்லுவாரு நெக்ஸ்ட் ஆசுக்கு பாதமே என் சுற்றுக்கு சங்கா படாத காயப்படாத और ख़ास कर कर ही मेरा जो ही हो गया सुबह मॉर्निंग उठ कर वन में ही जाकर करने का शुद्ध चैंटिंग करने का किसी भी बीच के नीचे बैठ जाए या खेत में जाकर यहाँ पर बैठ जाए और बैठ बैठ जाता था और मैं करने लगता था शुद्ध चैंटिंग करने लगता था तो इसी क्रम में मुझको जैसी भारी ठंड थी तो मैं करता गया करता गया तो कुछ समय के बाद में मुझे आ, मुझे रियलाइज हुआ कि मैं मतलब कि शरीर में नहीं हूँ और मैं एक्सट्रीम हैप्पीनेस में हूँ सुनिए अवस्था और इससे ज़्यादा कुछ हो ही नहीं सकता है और मुझे इस अवस्था से रिटर्न नहीं होना चाहिए संसार में ऐसी स्थिति मुझको आ गया था एक जी मैं அவர் எதாவது சொல்கிறாங்க ஃபைவ் ஹண்ட்ரட் டென்னு எப்படின்னா அது ஸ்டார்ட் ஆகி அந்த ஃபீலிங் ஒன்று ஆனந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸோ அவர் இன்னும் அதிகமாக பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கொஞ்சம் ஒரு டைம் பிரிட்ஜு கீழே போய்ட்டு உட்காருது இல்லை அந்த காட்டில் போயிட்டு வைக்கிறதுக்கு அந்த யாரும் சைலண்ட்டில் அங்கே போயிட்டு உட்காருனா ரொம்ப டீப் ஸ்டேட்டில் போவாங்க ஸோ எனக்கு அந்த ஸ்டேட் இந்த வெளியே வருது மனசு இல்லை அந்த மாதிரி டோட்டல் ஜீரோ நிலைக்கு போயிட்டுருக்கு அந்த மேல் எனக்கு என்ன ஃபீலிங்னால் இது மேல் எந்த நிலை இல்லை த ஃபைனல் அந்த மாதிரி டீப் பவர்ஃபுல் அண்ட் வெரி வெரி ஹாப்பி ஃபீலிங் அந்த ஃபீலிங் அந்த அந்த ஆனந்த வருது எனக்கு அந்த அந்த ஃபீலிங் எனக்கு வருதுன்னு சொல்லுவோம் அதாவது என்னென்னா நம்ம நம்ம திருமணம் சொல்லும்பொழுது பொழுது சூக்குமம் எண்ணாயிரம் ஜபித்தாலுமே சூக்குமமான வழியிடை காணலாம் சூக்குமமான வினையை கெடுக்கலாம் சூக்குமமான சிவனது ஆனந்தமே ஒரு எந்த நிலையை அடைந்தார்னு சொல்கிறாரோ அந்த பூஜ்ய நிலையை அடைந்தார்னு சொல்கிறாரோ அதுதான் நம்மளுடைய தன் இருப்பு சரி ம் என்னமற்ற நிலை அதுதான் அங்கே வெட்டவெளிவாசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் சாம்பவி மண்டலம் அப்படின்னு சரி அதுதான் அந்த அடித்தரை கரை அறுத்த அங்கே பேரின்ப சாகரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அதுலேருந்து அந்த இடத்த நம்ம அடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தில் சமூகத்தில் பிரவேசிக்க பிடிக்காது சரிங்க ம் எப்படின்னா நான் கையில் தேன் வச்சுருக்கேன் இதுக்கு முன்னாடி சக்கரை தண்ணியோ வெள்ளை தண்ணியோ அதே இதே இதுதான் இனிப்புன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான் உண்மையிலேயே தேன் சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு இது பிடிக்கிறது இல்லை அந்த மாதிரி நம்மளுடைய அந்த உயிர் அந்த உயிரானந்தத்தை அடையும் பொழுது அதுலேருந்து விடுபட முடியாமல் அந்த நிலையிலே இருக்கணும் அப்படின்றது தான் அதுதான் முடிவான நிலைன்னு சொல்லி சரி அதனால தான் நம்மளது இந்த சிதம்பர ரகசிய சூத்திரம் அப்படின்னா இதுதான் இல்லை இதுக்கு மேலே ஒன்று இருக்கா அப்படின்னா இல்லை அவ்வளோதான் இதுதான் நமக்கு இறைவன் வந்து மிக குறுகிய ஆனால் மிகப்பெரிய நிலைப்பாட்டில் இருந்த மிகப்பெரிய சித்த ரகசியம் இருக்கும் சரி ஆமாம் அதுதான் அந்த நிலை ஒரு எல்லை இல்லாத நிலை விலைமதிப்பற்ற நிலை சரி நம்ம இந்த உயிர் எடுத்ததுனுடைய லட்சியம் என்ன அப்படின்னா நம்மளுடைய உயிர் இருப்பை போய் அடையணும் அவ்வளோதான் சரி இப்படின்னா இது ஏதோ ஒன்றுலாம் இல்லை அது நமக்கு தெரியல சரி குழந்தை நிலையில் நம்ம அப்படி தான் இருந்தோம் சரி சித்த சுத்தம் அங்கே எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது ஏமாற்றமும் கிடையாது பசித்தாலும் அவ்வளோதான் அந்த நிலைப்பாட்டில் இருந்தது தான் சரி அதுக்கு வயிறு நிறைந்த அன்னை உடன் இருந்துட்டால் அந்த மலையில் என்ன நிலையில் இருக்குமோ அதுதான் அந்த நிலை ஏன்னா நம்ம படைக்கப்படும் பொழுதே அந்த நிலையில் தான் இருந்தோம் நம்ம வளர வளர விடாத விடலையும் சித்தமும் போதனையும் காணலும் சுய கருத்தும் இதெல்லாம் சேர்ந்து நம்மளை இருக்கிற இடத்த விட்டு எங்கேயோ கொண்டுட்டு போயிடுச்சு இந்த உலகத்தினுடைய அடிப்படை தேவைகள் அது சார்ந்த சிந்தனைகள் அது சார்ந்த செயல்கள் இந்த காயம் இந்த உலகம் தருகின்ற அந்த நிலை அந்த போற்றுதல் தான் பிரதானம் அப்படின்னு அங்க போய் தன்னுடைய இயல் அன்பு இன்ப ஆனண்டுக்கு துளைச்சு அதனுடைய மூலப்பொருள் என்ன இவர் இருந்த நிலை அந்த பரிபூர்ண அன்பு பரிபூர்ண இன்பம் பரிபூர்ண நிலை இந்த மூன்று சேர்ந்தது தான் இந்த நிலை சரி அந்த நிலை தான் அவர் அடைந்தேன்னு சொல்ற சரி ஆமாம் அந்த தலையற்ற நிலை அந்த சின்னமஸ்தா அப்படின்னு சொல்றதுங்கிறது அதுதான் சரி ஏன்னா இங்கே இருக்கிற வரைக்கும் நான் விடுதலைன்றது இவங்க என்னமோ நினச்சிட்டு இருக்காங்க விடுதலை என்ன இங்கே இருக்கிற எந்த விதமான தடுப்புகளும் எந்த விதமான இருந்து உன் தலையை நீ விடுவிச்சிட்டின்னா நீ விடுதலை அடைஞ்சு சுத்த தந்திர நிலையான சுதந்திர நிலையை அடைஞ்சுரும் சார் அதை தான் சொல்கிறேன் சல் மே பார்த்து தீஷ் மே சஞ்சா மகர் மேக் ஷார்ட் மே சஞ்சா தான் குருமே அப்போது நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா என்ன कि आपने वो एक शून्य का अपने जो तो स्टेट आपने हासिल किया वो एकदम हेवी एक डीप स्टेट में गया गुरु ने एक सूत्र बताया जो हमारे तिरुमंद जी का एक बुक है तिरुमंदिरम करके उसके अंदर उन्होंने लिखा है कि नाइन नॉट नाइन एक सूत्र है ठीक है ना उसमें क्या बोल रहे हैं कि एन्नायरम नम शिवाय जपितालम सुकम विनय के डे आनंद मतलब वो क्या बोल रहे हैं कि आपको अपने एट थाउजेंड ओम नम शिवाय अगर जब आप करते हो ना तो वो बोल रहे हैं कि आपको शिव का आनंद मिलेगा एक आपका जितना भी पुराना कर्म है वो तो पूरा शून्य हो जाएगा और शिव का आनंद जो बोल रहा है ना रस जो अंदर आपको जो अंदर से वो आ रहा है वो आपको ब्लिस हम जो बोलते हैं इंग्लिश में बोलते हैं द ब्लिस ऑफ शिवा तो वो आपको वहाँ से आपको अंदर से फीलिंग हो जाता है और गुरु जी बोल रहे हैं कि आपका जो दृश्य है चिंदा मस्त देवी का जो बिना जो सिर का जो एक ये था कि गुरु जी क्या कह रहे हैं कि सिर क्यों नहीं है वहाँ पर इसलिए दिखा रहे हैं क्योंकि और वो लेडी इसलिए है क्योंकि सिर जब रहता है तो हमको सिर्फ दुनिया का चिंतन रहता है मेरा पैसा क्या है मेरा फैमिली है मेरा हेल्थ मेरा खाना मतलब जो अनवांटेड चीज़ें अपने दिमाग में डाल के सब रख के अपना दिमाग ख़राब हो जाता है जब सिर ही नहीं है तो अपने को टेंशन ही नहीं है मतलब अपन तो टोटल जीरो स्टेट में रह है जाते हैं ना तो ये उसका मतलब है तो वो आपको वो स्टेट में आप गए करके उसका एक एविडेंस है और गुरु जी वही बोल रहे कि वही बता यू हैव बीन टू दैट ब्यूटिफुल स्टेट आप मेरी बात समझ रहे हो दैट इज वॉट गुरऑल यू हैव रीच दून्यताइट सो दुट हाँ उसके बाद मैं कैंपिंग करके चला गया तो और और जाके अगर जाके मुझे एक तो चीटी एक तो हाथी एक तो कुत्ता सब बराबर दिखने लगा उसमें भी पुराने में भी वही हूँ और वो विष्णु है भगवान शिव है या छोटे मोटे मंदिर का देवता है सब एक ही है ऐसा मुझको महसूस होने लगा सुनने के पोटे ना ना वो एर आने आगे भैर प्राणी पाता ना इन्हें கெட்டேசமயம் நான் எல்லாம் வந்ததாக நானும் வந்ததாக எல்லாம் வந்தான் அந்த ஃபீலிங் எனக்கு ஃபீலிங் பண்ணுறது அது மட்டும் இந்த கிட்டத்தட்ட கோவிலுக்கு போயிட்டாலும் கடவுள் விஷ்ணு பார்க்குற சிவன் பார்க்குறேன் எங்களுக்கு பார்க்குற எல்லா மூணு பேர் யாரும் வேற யாரும் கிடையாது எல்லாம் வந்ததாக நம்ம எல்லாம் வந்த சேம் பர்சன் அந்த மாதிரி எனக்கு ஃபீலிங் பண்ணுறதை நான் அந்த நம்ம உயிர் போ அப்படின்ற நம்மளுடைய அந்த உயிர் நிலையை நம்ம அடைஞ்சிட்டோம்னா இங்கே எல்லாமே இந்த முகமூடிகள்லாம் கலந்துடும் ஒரே ஒரு மண் மண் ஒன்று தான் பல நற்கலன் ஆகிடும் ஒரே மண்ணு தான் அதில் ஆயிரக்கணக்கான பாத்திரங்கள் செய்யப்படும் அதே மாதிரி தான் அந்த ஒரே ஒரு ஆத்மா தான் எறும்பு முதல் யானை வரை இங்கே இருக்கும் எல்லாருமே ஒரே ஒரு மூலப்பொருளால் ஆக்கப்பட்டவங்க தான் ஆமாம் அதில் எந்த மாற்றமும் கிடையாது அதில் நமக்கு அந்த சூன்ய நிலையில் போக்கும் வரவும் புணர்வும் இல்லாத நிலையில் நம்மளுடைய ஜீவனம் இருக்கு அந்த ஜீவத்துவத்தை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா உணர்வுகள் உடல் அது கடந்து உள்ளம் உள்ளம் கிடந்து உயிர்ப்பை அடையும் போது உயிரை அடையும் போது எல்லாம் முகம் மூட்டிங்கெல்லாம் அகன்று எல்லாம் உயிர் வடிவாக தெரியாது எல்லாமே உயிர் தான் அதில் நான் தெரியவேன் அது சின்னது அப்படின்னு வராது உயிரினுடைய உண்மையான மதிப்பு அப்போ தான் தெரியும் இதுதான் அந்த நம்ம நம்ம இந்த ஒரு ஒரு எறும்பு கூட நம்மளால் அந்நியமாக காண முடியும் நம்ம உயிர் மூலம் உயிர் வடிவாக நீங்கள் கண்டுட்டேன் அப்படின்னா வேதமற்றி ஏகங்கள் ये वही है आ, आपने वो जैसे आपको महसूस किया ना कि आप एक ही हो मतलब तो तो कोई भी भेजन है जैसे बोले बोला जो हमारे नीचे पर जो ये मिट्टी तो रहता है तो मिट्टी से अगर हम को लोग कोई बर्तन बनाते हैं तो घास बना दिया तो थ्रेड बना दिया मतलब अनेक टाइप के हम लोग बर्तन बना सकते हैं तो उसका आकार बदल देता है मगर उसका जो मेन फंडामेंटल मटेरियल जो है वो मिट्टी है तो वैसे ही गुरु जी को ये बोलता है कि जब हम शून्य में जाते हैं तो हमको बस मैं अलग हूँ ये अलग है वो अलग है ऐसा नहीं है। एक चीटी भी अपने को मैं ही जैसा समझ में आता मतलब तो अपने को वो जो भेद बोलता है ना अलग भेद भाव जो है टोटल खत्म हो जाता है और पूरा संसार पूरा जो ब्रह्मांड है वो मेरे अंदर ही है और मैं संसार के अंदर हूँ वो उस टाइप का एक आपको क्या बोलते हैं एक फीलिंग आ जाता है और आपको वो फीलिंग आ जाता है और दूसरे और एक बात में भूल जाता गुरु ने जब बताया था पिछले कंसेशन में गुरु ने आपको बोला कि गुरु ने बताया कि एक बार आदमी शक्कर खा लेता है या फिर गुड़ खा लेता है तो टेस्ट किया है मगर एक बार आदमी शहद बोलता है ना हनी भी हाँ। जो जो हनी बोलते हैं उसको एक बार आदमी टच कर लेता है तो ये सब भूल जाता है Mm -hmm. तो आपने जो शून्यता का जो अटेन किया है ना जो आनंद बोलते हैं तो ये स, आपने पहले बहुत सा काम किया होगा मगर एक बार आप फाइनल स्टेज पर आप आगे आपको टच किया इसके बाद आप हाँ जो परम आनंद बोलते हैं बार उसके बाद दर इज नो अदर लेवल तो ये भी मैं भूल गया था एक्सली आपको बताने तो दिस इज वन ऑफ द थिंग्स तो यू द पिनेकल दैट इज वॉट गुड इज एक्सप्लेन और मेरा ये जो है ना हाँ यहाँ पर क्या बोलते वायलेट कलर वायलेट कलर का पॉइंट बनना शुरू हुआ हमारे आंखें दोनों बंद हो गया ठीक और यहाँ वायलेट कलर का पॉइंट बनना शुरू हुआ मैं आंखें से देख रहा भीती आंखें से देख रहा ठीक और ये बढ़ता गया बढ़ता गया चक्कर के आकार में चक्कर के कारण बढ़ता गया छोटा होता गया बढ़ता गया छोटा होता गया ये कंटिन्यूअसली होने लगा जब फूट स्टैंडिंग करते थे सब जी ஐயா அவர் என்ன சொல்கிறாங்க ஒரு சூத்திர சாண்டிங் போட்டாங்கன்னா இந்த அவரது இந்த சக்கரத்தில் இந்த நெட்ரிக்கண்ட் சைடில் அதுக்கு வந்து சின்னதாக டாட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு டாட் ஸ்டார்ட் ஆகிட்டப்போ லைட்டு அப்புறம் கொஞ்சம் லைட்டு கொஞ்சம் பெருசாகிடுறதுக்கு சின்னதாகுது பெருசாகுது சின்னதாகுது அந்த ஃபீலிங் எனக்கு திருஷை காண்டது ஸ்டார்ட் ஆகிடுச்சு தான் சொல்கிறாங்க ஆச்சா அபிவி சாண்டிங்காக இருக்குது ஸோ பீச்மே வேறு சாண்டிங்கு பீச்மே ஏ கான்சன்ட்ரேட் ஹோலி है ஒன்றைய சுருக்க ஆக்சாலு தரா ஆச்சு கேண்டிங் ஹீச்சல் தான் அவர் ஹீச் தரா அவர் அதை சொல்கிறாங்க இது இப்போவே ஆகிறது இப்போ இது பின்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு இருக்கு பட் இப்போவே இப்போ நம்ம ஆயிரட்டி சொல்லிட்டோம்னா ஒரு கேன்ட்டிங் ஷாட்ட்டேனா அது எனக்கு அந்த திருஷ்டை வருதுன்னு சொல்கிறாங்க அதனால் அதெல்லாம் அவர் பரிபூர்ணமாக அந்த நிலையை அடைஞ்சிட்டாரு சரி இது இதுதான் இந்த முடிவான நிலை இதுதான் ஒரு சித்தம் தெளிகிறதுக்கு ஒரு ஞான நிலை அடையிறதுக்கு திருமூலன் மறைச்சி வச்சுட்டு போன ஒரு மிகப்பெரிய இந்த யுகத்திற்காக மறைச்சு வச்சுட்டு போன ஒரு பெரிய ரகசியம் சரி ஆமாம் அந்த எண்ணாயிரம் முறை நம்ம சொல்கிறது அந்த நிலைப்பாடு எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றது ஒரு எல்லை இல்லாத நிலைன்னு சொல்லுவோம் சரி அது வந்து நம்மளுடைய சகசர தரத்தினுடைய காட்சி காணப்படும் பொருள் இங்கே இருக்கும் காட்சி இங்கே நமக்குள்ளார மானசீகமாக அது வந்துடும் சரி அது வந்துட்டு தான் அவருக்கு அந்த மாதிரி ஒரு மலர் போல காட்டுறது அப்படின்னா ஆயிரத்தி இதழ்களுடைய தாமரையை என்னுடைய தரிசனத்தை பெறுவார் சரி இது அதான் சொல்கிறேன்ல இந்த நிலை இந்த உலகத்தில் இதுவரைக்கும் மறைக்கப்பட்டது சரி அதை நம்ம திருமுலர் தயவால நம்ம பெற்று வந்திருக்கோம் சரி ஒரு நூற்றி எட்டு நான் என்னமா சொல்லுன்னா சொல்றதுக்கு ஆள் இல்லை சரி ஒரு ஆயிரம் திட்டு இவர் சொல்றாரு ஆயிரம் திட்டு தான் எழுதிருக்க சரி இன்னும் எழுத வேண்டியதுன்னு எட்டாயிரம் எட்டாயிரம் போது பிரஜ்னை அவஸ்தை அப்படின்னு ஒன்று இருக்கு சரிங்க நமக்குள்ளார இப்ப நம்ம எப்படி ஒரு உறங்கினதுக்கு அப்பட்டுக்கு எதுவுமே நமக்கு புலப்படாத நிலை ஏற்படுகிறது அது வரைக்கும் இந்த பிரக்ஞைங்கிற நான்ன்ற தண்ணீர்ப்பு இருக்குல்ல இந்த முகம் இந்த பேர் இந்த இந்த நிலைப்பாடுகள் இதெல்லாம் அந்த அவஸ்தை இந்த அவஸ்தை ஒரு நாள் விட்டு போடும் அது அந்த எட்டாயிரத்துல அந்த நிலைப்பாடும் போயிடும் சரி தான் போய் அவங்க உட்கார் அவங்க விழி மூடி விழித்திருந்து முனைச்சொழி மார்க்குமாய் முனைப்புடன் தியானத்தில் லைக்குங்க சிவம் அது யாண்டும் தன்னை காட்டும் அதுதான் சிவ பரம்பொருளோட சதா இருப்பு நிலை யாண்டும் மங்கள மனோன் சதானந்தத்தில் இருக்கிறான் சரி அவ்வளோதான் அந்த ஒரு அதனால தான் அவரால் அவராக இருக்க முடியாது சரி அவ்வளோதான் அவரை முழுக்க இங்கே ஒவ்வொரு உயிருக்குள்ளாரையும் அவர் அவர் மயமாக தான் இருக்கார் சரி ஒரு மலையாக இருக்கும்போது அதுக்கு ஏதாவது தேவை இருந்துச்சா சரி அப்படியே தான் படித்தார் அதுக்கு பசிச்சா அழுவோம் வலித்தா அழுவோம் மற்றபடி அன்னை மடியில் பொழுது அது தான் இருந்தது அவ்வளோதான் அந்த நிலையை தான் அடைய ஞானம்னா எதையோ அடைய போறதுன்னு இருக்காங்க கத்துக்கிட்ட சமாச்சாரங்கள் இருக்குல்ல இந்த விசாரணைகள் இருக்குல்ல இது அது இந்த உடல் சார்ந்தது இந்த பசு தாக சுக துக்கம் இருக்க மனம் இந்த இத்தியாதிகளின் பெயரால் இந்த சித்த நிலை நின்று நம்மளுடைய மூல ஆனந்தத்தை இழக்க வச்சிருச்சு அந்த நம்மளுடைய அந்த மழலை நிலைக்கு அழைச்சிட்டு போகிறது தான் ஞானம்னா ஒன்றுமே இல்லை சித்த சுத்தம் அதுதான் அது பசித்தாலும் மற்றபடி அது சதானந்தத்தில் தான் இருக்கும் அந்த மணலை நிலைக்கு அழைச்சிட்டு போகிறது சிவ பரம்பரோட அந்த சிவானந்தத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கான நிலைப்பாடு தான் நம்மளுடைய சிதம்பர ரகசிய சூத்திரம் அதுதான் நம்ம இத்தனை ஆயிரக்கணக்கான வருடங்களை மறைத்து வைக்கப்பட்டிருந்தது அதான் சூட்சமாக எடுத்து அதை தான் பெற்று அவர் அதை கூறுகிறார் அவர் இருப்பது அதுதான் ஒரு ஆத்ம ஒளியினுடைய தரிசனம் அவரின் தரிசனத்தை அவர் கண்டார் இப்போ சொல்கிறாரில்ல நான் கண்ணை மூடி உட்காந்தா நான் உடனே நான் அந்த நிலையை அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்கிறார்கள் அதுதான் சொல்கிறேன் அது எல்லாத்தையும் தாண்டி இவரிடத்துலேயும் சில தகுதிகள் இருக்கு என்ன தகுதிகள் இருக்குது அப்படின்னா அதில் இவர் அர்ப்பணத்தோடு அர்ப்பண உணர்வுகளோடு தன்னை சமர்ப்பித்து அங்கே நிலை நின்றார் சுத்த விசுவாசத்தில் நிலை நின்றார் அதுதான் அதை தவன்றது ஒன்று அந்த உழைப்புன்றது ஒன்று திறமன் உணர்வில்லை அது மாதிரி இவர் வந்து அதை தன் அர்ப்பண உணர்வோடு இருந்ததுனால அவருக்கு எளிதாக கிட்டினது எல்லாத்தையும் தாண்டி இவருக்கு அந்த நம்ம குருநாதருடைய ஆசீர்வாதமும் இருக்குது அதனால் அந்த உயரிய காட்சிகள்

அதனால் அதுதான் அதனோட அவர் நம்ம குருநாதரோட ஆசீர்வாதத்தின் பெயரால் கிட்டினது இன்னும் அடுத்த அடுத்த கட்ட நிலைக்கு அவரை செல்ல சொல்லுங்கள் அதே மாதிரி இந்த உலக அரங்கத்துக்கு அதை எடுத்துகிட்டு போக சொல்லுங்கள் சரி உண்மையான விடுதலை எங்கேயும் கிடையாது சரி தபத்தில் இல்லை தியானத்தில் இல்லை பக்தி இல்லை எல்லாம் ஒரு நிலைக்கு அழைச்சிட்டு போய்ட்டு விட்டுடும் என்ன காரணம் அப்படின்னா இங்கே அவ்வளோ பாதைகள் இருக்குது என்னை நான் கரைக்கிறதுக்கு ஒன்று இருக்குல்ல நான் கரையணும்ல நான் கரைஞ்சதுக்கு முன்னாடி தான் எனக்கு அந்த காட்சி கிடைக்கும் திட்ட வஸ்துவாக இருந்து திரவ வஸ்தூலேருந்து அதுக்கு முன்னாடி அதை வாயு வஸ்துக்கு மாறணும் இப்போ நம்ம கல்லாகவே கரணமுரடாக உறிஞ்சிக்கிட்டு இருக்கோம் அதெல்லாம் கிடையாது நம்மை நமக்குள் நாம் தரிசிக்க வேண்டும் நம்ம அகமயம் சிவோகம் அகோகம் செல்லணும் அப்படின்னா சிதம்பர ரகசியம் தான் வழி அதை நம்ம உலகத்துக்கு தரத்துக்கு தான் வந்துடும் சரி அதை தான் நம்ம அது அவருடைய உடமையாக தான் நம்ம தரணும் சொல்லணும் அதனால் தான் நம்ம அதற்கு விலை வைக்கவில்லை சரி இத்தனை வருடம் கழிச்சு இப்பதான் வராரு இவராதான வராரு நம்ம அழைச்சோமா ஏன் நம்ம அழைக்கல நம்ம அழைக்கல அது நம்ம நோக்கம் இல்லை என்னைக்கு அது அழைச்சிட்டு வருதோ அன்னைக்கு வரட்டும் சொல்றது புரியுதா என்னைக்கு அது அழைச்சிட்டு வருதோ அது வரட்டும் அதுக்கு அடுத்து நம்ம பார்த்துக்கோ ஏன்னா நம்ம இங்க என்ன நிலைப்பாடுகள்னா அவன் ஆணை இல்லாம இங்க வர முடியாது வேண்டியது இல்லை ஏன்னா அது இப்ப இவர் எத்தனை பேருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு அவர் வழி அவர் வழி செல்லட்டும் அவர்கள் அந்த பலனை அடையட்டும் உடல் ரீதியான நோய் மன ரீதியான நோய் உயிர் ரீதியான நோய் எல்லாத்துக்கும் இதுக்கு விடை உண்டுன்னு சொல்லுவோம் இதுதான் நம்ம சத்தி யுகத்தினுடைய ஒரே ஒரு கைச்சாவி நம்ம இந்த சூத்திரத்துல தான் आपने जो भी बताया ना तो मैंने उनको एक्सप्लेन करके बताया तो गुरुजी वो कह रहे हैं कि आपका जो एक्सपीरियंस है अभी तो आपके यहाँ पे जो थर्ड आई जो हम बोलते हैं ना यहाँ पे जो अपने फोर आइड पर आपको जो डिश आया वो एक्चुअली क्या है कि भूजी बोल रहे कि आपका जो सहस्तर ऊपर आता है जो यानी कि हज़ार जो पुष्प तो होते हैं यानी कि लोटस वो आपके खुल चुके हैं ठीक है ना तो ये दैट इज़ अ वेरी वेरी बिग मोटिव अचीवमेंट एक गोल है और आपको ये इसलिए हो रहा है क्योंकि तिरुमूला जी जो है उनका आशीर्वाद है एंड आपने भी वहाँ पर ऐसा नहीं कि बस मैंने तपस किया करके ये चीज़ नहीं है आपने अपने अंदर पहला सरेंडर सिलेंडर बोलता ना समर्पण गुरु के प्रति हाँ। एक भाव है वो समर्पण के भाव से आपने इस सूत्र को किया हुआ है तो इसलिए ये सब आपको गुरु मंडल से और गुरु के आशीर्वाद से आपको ये सब हो रहा है ठीक है ना तो कितना भी आप तपस कर लो कुछ भी कर लो तो क्योंकि तपस करने के लिए बहुत से मतलब करोड़ों रास्ते हैं पर हर किसी को ये चीज़ होती नहीं है तो ये इसलिए हो रहा है क्योंकि आपने जो तो किया है एट द सेम टाइम आपने वहाँ पे सरेंडर यानी कि समर्पण जो आपने किया, किया है उसके वजह से आपको ये दृश्य आ रहे हैं और गुरुजी वही बोल रहे हैं यहाँ पे जो हो रहा है वो आपको यहाँ पे आप थर्ड आई पे आपको दिखता है क्योंकि दिस इज द आई ये दृश्य देख सकता है मगर यहाँ पे मतलब यहाँ पे ना कहीं भी अगर कुछ होता है यहाँ पे दिख जाता है तो आपको जो सहस्र जो तल है वो खुल चुका है गुरु जी कह रहे हैं और इसके ऊपर भी एक लय करके बोल रहे हैं क्या बोल रहे हैं कि आठ हजार जो आठ हजार जो एक लेवल आता है जो हमारा सूत्र में चैंटिंग आता है एट थाउजेंड आप जब लेवल बोलना जो प्रज्ञा बोलते ना प्रज्ञ प्रज्ञा अवस्था मतलब जो हम लोग बोलते हैं कि टोटल अगर किसी को शिव को अनुभूति करना है या फिर शिव होना है उनको उस लेवल पे जाके उनको स्तंभन होना है टोटल जीरो में एट थाउजेंड पे तो वो चीज़ भी है अगला क्योंकि जितने भी अभी दुनिया में जो भी मार्ग दिखा रहे कि बोले ये मार्ग है वो मार्ग ये मार्ग है सभी मार्ग आके लास्ट श्यू में फिनिश होता ना मगर ये किसी को नहीं पता है इसके ऊपर और कुछ है क्या हमारा चिदम्बर रहस्य सूत्र के ऊपर अगर कुछ है कुछ भी नहीं है गुरु बोल रहे हैं आठ हज़ार जाके अगर कोई बहुत बड़ा स्टेज है वो अगर वो टच कर लेता है तो आदमी खुद शिव बन जाता है तो एक ऐसे गुरुजी बोलते हैं शून्य टोटल क्या बोलते हैं और गुरु जी बोलते हाँ आपने जो दृश्य देखा है आपका आत्मा ना सेल्फ सोल आपने सेल्फ रिया रियलाइजेशन है करके गुरु जी कह रहे हैं आपको, आपको, आपको तो स्टेज ऑफ सेल्फ रियलाइजेशन इन द इज वॉट गुरुजी आपको दैट इज वॉट गुरुजी सेट इज आपने अभी ये स्टेज अपने अटेंड कर लिया ना नाउ इट इज़ फॉर यू टू टेक दिस टू द एंटायर वर्ल्ड ताकि ये हर कोई अगर करता है ना देन एवरीथिंग द होल बहुत से चीज़ें लोग सोच रहे कि ये मैं कर लूंगा वो ऐसा कुछ नहीं है फाइन आपको शिव में लीन होने के लिए क्या रास्ता है ये थाउजेंड एट मेथड है आप अगर इसको कर लेते हो देन यू विल रीच दैट स्टेज

गुरु जी को बहुत बहुत आभार हूँ मैं लगता विदम को बहुत बहुत धन्यवाद हूँ और गुरु मंडला को बहुत बहुत मैं प्रणाम करता हूँ ताकि मतलब कि हमको सुना और हमको इस काबिल समझा कि ये सूत्र हमको मिले और मेरा आत्मा मुक्त हो सुपिन जी भगत हुए सो आई एम वेरी वेरी गैंकफुल टू ऑल्स ऑल द गर्ल्ड एंड சரி சொல்கிறீங்க எனக்கு ரொம்ப குருநாத்லேருந்தே குரு அருள் இருந்தால் எனக்கு இந்த சூத்திரம் எனக்கு நான் வழி வந்துடுச்சு இதில் அனுபவம் பண்ணிவிட்டேன் அந்த லெவலுக்கு போய்ட்டு எனக்கு தர்சனம் உள்ள சொல்லுற மாதிரி செல்ஃப் ரியலைஸ் ஆத்ம தரிசனம் ஆகிட்டுருக்கேன் எனக்கு இதுக்கு ரொம்ப நன்றி குருமந்தலுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன் சரி சிவமண்டி